அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது க.நா.சு என்று அழைக்கப்படும் க.நா. சுப்பிரமணியம் அவர்களின் நாவல் பொய்த்தேவு. Athiyayam 5, காவேரி கரையிலிருந்து. காவேரி நதியை கவிகள் பாடியிருக்கிறார்கள். இரண்டாயிரம் வருஷ காலமாக பாடியிருக்கிறார்கள். இன்னமும் இரண்டாயிரம் வருஷங்களோ இருபதினாயிரம் வருஷங்களோ இரண்டு லட்சம் வருஷங்களோ பாடிக்கொண்டுதான் இருக்க போகிறார்கள். உண்மையிலேயே காவேரி நதியின் புகழுக்கு எல்லை இல்லைதான். ஏதோ ஒரு மலை உச்சியில் எப்பொழுதோ ஒரு சமயம் அகஸ்திய முனியின் கமண்டலம் கவிழ்ந்ததாம். அன்று முதல் காவேரி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சோழ மன்னர்களுள் சிறந்தவன் என்று கவிகளும் சரித்திர ஆசிரியர்களும் புகழ்ந்திருக்கும் கரிகால் வளவன் தன் நாட்டை வளப்படுத்தும் உத்தேசத்துடன் காவேரி நதிக்கு கரைகள் கட்டி கிளைகள் வெட்டி ஒழுங்குபடுத்தினான். அதன் கரைகளிலே ஆலயங்கள் எழுந்தன. அந்த ஆலயங்களிலே தேவர்கள் தாமாகவே விரும்பி குடியேறினார்கள். ஒரு புது நாகரிகமே உற்பத்தியாகி அதன் கரைகளிலிருந்து பரவிற்று. நதியின் இரண்டு கரைகளிலும் அற்புதமான ஆசிரமங்கள் அமைத்துக் கொண்டு மனிதர்கள் குடியேறினார்கள். தனி ஆசிரமங்கள் நாளடைவில் படிப்படியாக பெருகின. சேர்ந்து சிறு சிறு கிராமங்கள் ஆயின. தனி மனிதர்கள் ஒன்றுபட்டார்கள். ஒரு புது சமூகமும் ஒரு புது நாகரிகமும் ஒரு புது வாழ்க்கை வழியும் உதயமாயின. எத்தனையோ தலைமுறைகளின் பாவங்களை போக்கி இருக்கிறது இந்த காவேரி. தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டிருக்கும் மனிதர்களின் பசியை ஆற்றி இருக்கிறது. இந்த காவேரி நதியையும் இதன் கரைகளில் உள்ள ஆலயங்களையும் கிராமங்களையும் அவற்றின் நாகரிக வளத்தையும் அதன் ஓட்டத்தையும் கவிகளை தவிர வேறு யார் பாட முடியும்? ஆனியிலிருந்து தை மாசி வரையில் எட்டு ஒன்பது மாசங்கள் காவேரி ஆற்றிலே ஜலம் ஓடுகிறது. மனிதனுடைய மனசும் ஆத்மாவும் சரித்திர பரப்பிலே சில இடங்களில் வறண்டு அஸ்தமித்து விடுவது போலவே வருஷத்தில் மூன்று நான்கு மாசங்கள் காவேரி ஆறு வெண்மணலும் வெயிலுமாக வறண்டு கிடக்கிறது. சாத்தனூர் கிராமத்தில் சர்வமானிய அக்ரஹாரத்து துறையிலே நின்று சோமு என்கிற மேட்டுத்தெரு பையன் காவேரி ஆறு ஓடுவதை பார்க்கிறான். அவனுக்கு பாவ புண்ணியமோ சரித்திரமோ கவிதையோ தெரியாது. அகஸ்தியன் என்கிற ரிஷியை பற்றியும் அவன் அந்த காவேரி நதி அவனுடைய வாழ்க்கையை மற்ற எல்லாவற்றுடனும் சரித்திரம், கவிதை, பக்தி, நாகரிகம் எல்லாவற்றுடனும் பிணைக்க பார்க்கிறது.
ஆற்றிலே புது வெள்ளம் வருவதை பார்ப்பவர்கள் பாக்கியசாலிகள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் பாக்கியசாலிகள் என்பது உண்மையாகவே தான் இருக்க வேண்டும். மூன்று நான்கு மாசத்து அழுக்குகளை எல்லாம் அடித்து கொண்டு நுரையும் திரையுமாக செக்கச் செவேல் என்று புது ஜலம் வெண் மணலிலே பாம்பு போல, பாம்பு நாக்கை நீட்டி நீட்டி காட்டுவது போல நெளிந்து நெளிந்து வருகிற காட்சியே புனிதமானதுதான். ஒரு தரம் பார்த்திருப்பவர்கள் அது புனிதமானதுதான் என்று நிச்சயம் ஒப்புக்கொள்வார்கள். புனிதம் என்று எதுவுமே உலகில் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் முதலில் காவேரியில் புதுவெள்ளம் வருவதை பார்த்துவிட்டு வந்து சொல்லட்டும். எங்கேயோ எட்டா தொலைவில் உள்ள கடல் என்கிற ஒரு லட்சியத்தை நோக்கி எவ்வளவோ கஷ்டங்களையும் பொருள்படுத்தாமல் ஊர்ந்து ஊர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது அந்த ஆறு. ஒரு வருஷத்தைய உணவுக்கு, ஒரு வருஷத்தைய சுக சௌகரியங்களுக்கு, தான் என்கிற தனி ஒரு மனிதனுடைய உணவுக்கு மட்டுமல்ல, பெண்டு பிள்ளைகள், அன்புடையவர்கள், விரோதிகள், அன்போ விரோதமோ இல்லாதவர்கள் எல்லாருக்குமே உணவுக்கு அடிப்படை நீர்ப்பெருக்குத்தான் என்று எண்ணியிருப்பவர்கள், நம்பி இருப்பவர்கள் ஆற்றிலே புதுவெள்ளம் வருவதை எப்படி பார்ப்பார்கள் என்று கற்பனை செய்து பார்க்கத்தான் வேண்டும். அப்போதுதான் புது வெள்ளத்தின் புனிதத்தன்மை புரியும். புது வெள்ளத்திலே குளித்தால் உடம்புக்கு ஆகாது என்பது ஐதீகம். புது வெள்ளம் வந்ததும் ஒரு வாரமாவது ஆற்றிலே குளிப்பதில்லை என்றுதான் எல்லோரும் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த சங்கல்பத்தை நடைமுறையில் காப்பாற்றிக் கொள்வது எளிதல்ல. நாலைந்து நாட்களுக்குள்ளாகவே ஊரெல்லாம் காவேரிக்கு கிளம்பிவிடும் குளிப்பதற்கு. காவேரி கரையில் வசித்துக் கொண்டு வீட்டில் கிணற்றிலிருந்தோ அண்டாவிலிருந்தோ செம்பு செம்பாக எடுத்துவிட்டு கொண்டு குளிப்பவனை உண்மையிலேயே நோயாளி என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் உடல் மட்டுமல்ல, அவன் மனசும் உள்ளமும் தீராத நோய்வாய்ப்பட்டுத்தான் இருக்கின்றன. சந்தேகம் இல்லை. வாழ்விலே இன்பம் என்கிறார்களே, அது இதுதான். காலையில் எழுந்து காவேரி நதியில் உடலும் உள்ளமும் குளிர குளித்துவிட்டு வருவதே இன்பம். இன்பம் என்பது இதுதான். ஆடி பதினெட்டு வந்து விடுகிறது. அதி சீக்கிரமே வந்து விடுகிறது. அன்று காவேரி ஆற்றங்கரை இருக்கும் கோலத்தை கவிகளாலும் வர்ணிக்க முடியாது. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் கோலாகலமும் உற்சாகமும் நிறைந்து ததும்புகின்றன. உடையவர்கள் ஒரு தினுசா தங்களிடம் உள்ளதற்கு ஏற்றபடி கொண்டாடுகிறார்கள் ஆடி பதினெட்டை.
இல்லாதவர்களும் கொண்டாடாமல் இருந்து விடுவது இல்லை. எப்படியோ அன்று காவேரி கரை நெடுக ஆனந்தமாக இருக்கிறது. ஆண் பெண் குழந்தைகள் அடங்கலுக்கும் அன்று கொண்டாட்டம்தான். புரட்டாசி மாசத்திலே மழை பெய்ய தொடங்கிவிடும். மாசம் மும்மாரி என்கிற லட்சிய பூமியும் சத்திய யுகமும் இங்கே இப்பொழுது இல்லை. புரட்டாசிக்கு பிறகும் கூட அடைமழை பெய்கிறது. காவேரி ஆறு கரை புரண்டு ஓடுகிறது. இந்த காலத்திலே ஆற்றில் இறங்கி ஸ்நானம் செய்வது கூட சற்று சிரமந்தான். பெண்களும் சிறு பிள்ளைகளும் வீட்டிலேயே குளித்து விடுவது கூட நல்லது. குளிரவும் ஆரம்பித்து விடுகிறது. காவேரி ஆற்று ஜலம் சிலுசிலுவென்று இருக்கும். வீட்டு கிணற்று ஜலம் வெதுவெதுவென்று இருக்கும். திடீரென்று எங்காவது காவேரி கரையில் ஓரிடத்தில் ஒரு நாள் ஐப்பசி மழைக்கு பிறகு உடைப்பு எடுத்துக்கொண்டு விடும். காவேரி கரையின் கரை மேடுகள் கூட தெரியா. நாலடி ஐந்தடி ஜலத்தில் ஆழ்ந்து கிடக்கும். வயல்களிலெல்லாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் எங்கே பார்த்தாலும் ஒரே ஜலமாகத்தான் தெரியும். உடைப்பெடுத்து கொண்ட காலத்திலே ஊர் எப்படியோ ஒன்றுபட்டு விடும். பின்னரும் முன்னரும் ஊர்க்காரர்களுக்கிடையே வேற்றுமைகளும் விரோதங்களும் வாதங்களும் பெருத்திருக்கும். ஆனால் உடைப்பு காலத்திலே எல்லோரும் ஒன்றுபட்டுத்தான் ஆக வேண்டும். வேறு வழியே கிடையாது. இல்லாவிட்டால் ஊரே அழிந்து விடாதா? சில வருஷங்கள் மிகவும் பாடுபட்டு வளர்த்திருந்த பயிர் பூராவும் வெள்ளத்திலே சேதமாகிவிடும். ஆனால் என்ன செய்வது? காவிரி தாய் கொடுத்தாள், அவளே எடுத்துக்கொண்டாள். கொடுத்தவள் எடுத்துக்கொண்டாளே என்று கோபப்பட்டு கட்டுமா? நம்பிக்கையுடன் அடுத்த போகத்தை எதிர்பார்த்து காத்திருந்து ஆக வேண்டியதை செய்வதை தவிர வேறு வழியே கிடையாது. குடியானவர்கள்தாம் ஏழை மக்கள் தாம் வெள்ளம் வருகிற காலத்திலே மிகவும் சிரமப்படுகிறவர்கள். வீடு இடிந்து விழுந்திருக்கும், மாடு கன்று செத்திருக்கும், உற்றார் உறவினர் கூட தெய்வாதீனமாக வெள்ளத்திலே உயிர் இழந்து இருப்பார்கள். ஆனால் எவ்வளவுதான் மகத்தான கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் சக்தியை ஈசன் அவர்களுக்கு ஏராளமாக கொடுத்திருக்கிறான். அவர்கள் தாங்கிக் கொள்கிறார்கள். அவர்களும் தாங்கிக் கொள்ளும் சக்தியை இழந்துவிட்டு நிற்பார்களேயானால் உலகமே இரண்டு தலைமுறைகளில் அழிந்து போய்விடாதா? தாய் அடிப்பாள், அடிக்கத்தான் அடிப்பாள். ஒவ்வொரு சமயம் ஓங்கியே அடித்து விடுவாள். அப்படி செய்ய அவளுக்கு என்னதான் கோபமோ? ஆனால் மறு வருஷம் அன்பு ததும்ப அணைத்துக் கொள்வாள். அடிக்கும் போது வருந்த வேண்டியதுதான், அணைக்கும் போது மகிழ வேண்டியதுதான். மற்ற வேளைகளில் பூமியை நம்பி உழைக்க வேண்டியதுதான், ஓயாது உழைக்க வேண்டியதுதான். இதுவே குடியானவர்களின் வாழ்க்கை தத்துவம்.
வெள்ளம் வந்து போன பின் மீண்டும் வெயில் காயத் தொடங்கிவிடும். நாளுக்கு நாள் வெயிலின் உக்கிரம் ஏறும். இந்த வெயிலை விட வெள்ளம் வந்தது கூட தேவலையே என்று ஓயாமல் ஒழியாமல் அலுக்காமல் சலிக்காமல் உழைப்பவர்கள் நினைப்பார்கள். ஆனால் ஜலத்தை போலவே வெயிலும் அவசியம்தானே. வெயிலோ மழையோ அதற்காக உழைப்பதை அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். குடியானவர்களுடைய உழைப்பு எந்த காரணத்தையாவது கொண்டு நின்று போனால் கிராமத்தின் வாழ்க்கையே நின்றுவிடும், ஸ்தம்பித்து போய்விடும். ஒரு நாள் உழைப்பு வீணானால் இரு நாள் உணவு வீணான மாதிரிதான். தனி மனிதர்கள் உழைப்புக்கு அஞ்சி உழைக்க மறுத்து ஓடிவிடலாம். படித்துவிட்டு பட்டணத்திலே குமாஸ்தாக்கள் ஆகலாம். தொழிற்சாலைகளிலே மாட்டிக்கொள்ளலாம். திரைக்கடலோடி திரவியம் தேடலாம். அரசியலிலும் நாட்டின் ஆட்சியிலும் பங்கு பெற்றுவிட்டதாக எண்ணிக்கொண்டு பிரசங்க மேடைகளில் ஏறி ஏறி இறங்கலாம். ஏதாவது சாமானை ஏழு ரூபாய் விலைக்கு வாங்கி அதற்கு அவசியம் நேர்ந்த இடத்தில் கொண்டு போய் கொடுத்து ஏழு ரூபாய் லாபம் அடிக்கலாம். லாபத்தை கொண்டு மாடி மேல் மாடி வைத்து கட்டலாம். ஆனால் உணவுக்கு குடியானவனை நம்பித்தான் ஆக வேண்டும். நிலத்திலே உழைப்பது என்பது சாஸ்வதமானது. தனி மனிதர்கள் என்ன செய்தால் என்ன? இந்த உழைப்பின் தத்துவம் என்றுமே மாறாது. காவேரி கரையிலே உழைப்பு ஓய்ந்து போகுமேயானால் உலகம் அஸ்தமித்துத்தான் போய்விடும். சந்தேகம் என்ன? பகலில் நல்ல வெயில், இரவெல்லாம் தாங்க முடியாத குளிர். இது மார்கழி மாசம். இந்த மாசத்திலே அதிகாலையில் எழுந்து காவேரியில் மூழ்கிவிட்டு பட்டை பட்டையாக விபூதியை பூசிக்கொண்டு கோஷ்டியாக பஜனை செய்து கொண்டு கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவதை போன்ற புனிதமான காரியம், அனுபவம் உலகிலே வேறு எதுவும் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். சாத்தனூர் கோயில் மடைப்பள்ளியிலே கிடைப்பது போன்ற ருசிகரமான பிரசாதங்களும் கிடைத்தால் இன்னும் விசேஷந்தான். தைப்பொங்கல் வந்துவிடுகிறது. அறுவடை திருநாள். வருஷம் பூராவும் உழைத்து பாடுபட்டதற்கு ஏற்ற பலனை பெற்றுவிட்டவன் புண்ணியசாலி. பாடுபட்டும் பலன் பெறாதவன் நாள் பாவநாள். மற்றவருக்கெல்லாம் மிகவும் புனிதமான தினம்தான். பொங்கல் புது நாளுக்கு பிறகு காவேரி ஆற்றிலே ஜலம் வற்றத் தொடங்கி விடுகிறது. நல்லது கண்ட நல்லவர்களுக்கு ஆனந்தம் பொங்குவது போல இரு கரையும் பொங்கி வழிந்தோடிய காவேரி வற்றத் தொடங்குகிறது. காவேரி பூராவும் தண்ணீர் ஓடியது போய் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து முக்கால் காவேரி, அரை காவேரி, கால் காவேரி ஜலம் ஓடுகிறது. நாளடைவில் பாதி காவேரி வெண்மணலும் மற்ற பாதி தெள்ளிய நீருமாக ஓடும் போது வேறு சமயங்களில் இல்லாத ஓர் அழகோடு காட்சியளிக்கிறது காவேரி நதி.
வெண்மணலில் மாலை வேளைகளில் ஊர் பையன்கள் கிட்டிப்புள் ஆடுகிறார்கள், பளிங்கு சடுகுடு ஆடுகிறார்கள், பச்சை குதிரை தாண்டுகிறார்கள், ஓடியாடி விளையாடுகிறார்கள். இவ்வளவு நாட்களும் அக்கறைக்கும் இக்கரைக்குமாக நாளுக்கு நானூறு தடவைகள் போய் வந்து கொண்டிருந்த தோணியை கரையிலே இழுத்து போட்டு கவிழ்த்து அதன் மேலும் சுற்றிலும் கீற்றுகள் போட்டு மூடிவிடுகிறார்கள். இனிமேல் கொஞ்ச நாளுக்கு ஆற்றை கடக்க தோணி தேவையில்லை. ஜலத்தில் இறங்கி வேட்டி நனையாமல் அக்கறை போய் விடலாம். இன்னும் சில நாட்களுக்கு பிறகு குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் தண்ணீர் எடுக்க ஆற்று மணலிலே ஊற்று கிணறுகள் வெட்டுவார்கள். இந்த ஊற்று கிணறுகளை சுற்றிலும் வேலி போட்டு காப்பந்து பண்ணுவார்கள். ஒவ்வொரு துறையிலும் அண்டையிலுள்ள ஒவ்வொரு தெருவுக்கும் என்று தனித்தனியாக ஊற்றுக்கள் உண்டு. அந்தந்த தெருக்காரர்கள் அந்தந்த தெருவுக்கு என்று ஏற்பட்ட ஊற்றுக்களில்தான் ஜலம் எடுக்கலாம். யாரும் இந்த விதியை மீற துணிவது இல்லை. அது எல்லோருடைய சம்மதத்தின் பேரிலும் எல்லோருடைய சௌகரியார்த்தமும் ஏற்பட்டுள்ள ஒரு விதி என்று எல்லோரும் உணர்ந்து நடந்து கொள்கிறார்கள். சில சமயம் யாராவது இந்த விதியை மீறிவிட்டார்கள் என்று கலகம், சண்டை, அடிதடி இவை நடப்பதும் உண்டு. சில வாரங்களில் அந்த ஊற்றுக்கிணறுகளும் வற்றிவிடும். சில மாசங்களில் மீண்டும் புது வெள்ளம் வரும். மீண்டும் காவேரி ஆறு கரை புரண்டு ஓடும். மீண்டும் வற்றும். மீண்டும் புது வெள்ளம் வரும். இப்படியாக காவேரி ஆற்றினுடைய பல தோற்றங்களும் சோமுவுக்கு அவன் சுயேச்சையாக செய்வதற்கு எதுவும் இல்லாமல் திரிந்து கொண்டிருந்த இரண்டு மூன்று வருஷங்களிலே நன்கு பரிச்சயமாகிவிட்டன. மற்ற இடங்களில் நடப்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டு நின்றது போலவே காவேரி கரையிலும் எவ்வளவோ தடவை அவன் சிந்தனையில் ஆழ்ந்தவனாக நின்றிருக்கிறான். வருஷத்தில் பல வாரங்களில் வந்து நின்றது போலவே நாளில் பல ஜாமங்களிலும் வந்து நின்றிருக்கிறான். சர்வமானிய அக்ரஹாரத்துறையில் அதிகாலையிலிருந்தே தர்ம தோணி விடத் தொடங்கி விடுவார்கள். அக்கறைக்கு வேலை செய்ய போகிறவர்கள், அக்கறையிலிருந்து வேலை தேடி சாத்தனூர் வருகிறவர்கள், அதிகாலையிலும் ஒரு தண்ணி போட்டு உற்சாகம் வரவழைத்துக் கொள்வதற்கு என்று கீழமாங்குடி கள்ளுக்கடையை நாடி போகிறவர்கள், அங்கிருந்து திரும்பி வருகிறவர்கள், இப்படியாக தோணி போகும் போதும் வரும் போதும் நிறைந்துதான் இருக்கும். அக்ரஹாரத்து பிராமணர்களில் வயசானவர்கள் அநேகமாக எல்லோருமே அதிகாலையிலேயே பொழுது சரியாக விடுவதற்கு முன்னரே வந்து காவேரியில் ஸ்நானம் செய்துவிட்டு போய்விடுவார்கள். அவர்களுக்கு போட்டியாக அந்த சமயத்தில் குளிக்க வருகிறவர்கள் பார்ப்பன விதவைகள்தாம். அதற்கு பிறகு ஒருவர் பின் ஒருவராகவும் கோஷ்டி கோஷ்டியாகவும் அக்ரஹாரத்து பெண்களும் சிறுமிகளும் இடுப்பில் குடந்தாங்கி வந்து சாவகாசமாக வம்பளந்து கொண்டே குடந்தேய்த்து துணி தோய்த்து குளித்துவிட்டு ஜலம் எடுத்துக்கொண்டு கிளம்புவார்கள்.
விடிந்து பத்து நாழிகை நேரத்திற்குள்ளாகவே அக்ரஹாரத்து ஜனங்கள் எல்லோரும் வந்து போய்விடுவார்கள். பிறகு இரண்டு மூன்று நாழிகை நேரம் துறையிலே யாருமே இருக்க மாட்டார்கள், தோணிக்காக காத்திருப்பவர்களை தவிர. பகல் பதினைந்து நாழிகை சுமாருக்கு பிள்ளைமார் தெரு பெண்களும் சிறுவர் சிறுமியரும் வருவார்கள். இந்த ஸ்திரீகளும் இடுப்பில் குடந்தாங்கித்தான் வருவார்கள். அவர்களுக்கு பிறகு ஒருவர் பின் ஒருவராக பிள்ளைமார் தெரு ஆண்கள் வரத் தொடங்குவார்கள். இவர்களில் கடைசி ஆசாமி வந்து போகும்போது பகல் இருபத்தி ஐந்து நாழிகை ஆகிவிடும். பிறகு வருவார்கள் அக்ரஹாரத்திலிருந்து மாடு குளிப்பாட்ட ஓட்டிக்கொண்டு வருகிற பையன்கள், அங்காடிக்காரிகள், குடியானவர்கள், வயலில் கூலி வேலை செய்பவர்கள், மேட்டு தெருவாசிகளை போன்றவர்களும் பிறரும். கடைசி பேர்வழி குளித்துவிட்டு காவேரியை விட்டு கிளம்பும் போது அஸ்தமிக்கும் நேரம் ஆகிவிடும். அக்ரஹாரத்து ஐயர்மார்கள் வந்து விடுவார்கள் சந்தி ஜபம் செய்ய. அஸ்தமித்து இரண்டு மூன்று நாழிகை நேரம் வரையில் தர்மத்தோணி விடுவார்கள். தர்மத்தோணி விடுவது நின்ற பிறகு ஆற்றங்கரையிலே யாரும் இருக்க மாட்டார்கள். இந்த ஜாமக் காட்சிகள் ஒவ்வொன்றுமே சோமுவுக்கு மிகவும் அறிமுகமானவைதாம். அலுக்காமல் சலிக்காமல் ஊரிலே மற்ற காட்சிகளை கவனித்தது போலவே அவன் காவேரி கரையிலிருந்து காணக்கூடியதை எல்லாமும் கண்டு அனுபவித்தான். சர்வமானிய அக்ரஹாரத்து படித்துறையில் நின்று சோமு அடிக்கடி சுற்றும் முற்றும் இருந்த எல்லாவற்றையும் கவனித்து இருக்கிறான். அங்குள்ளவை எல்லாம் அவனுக்கு மிகவும் பழக்கமானவையே. படித்துறையை ஒட்டினாற் போல அக்ரஹாரத்து மடம் ஒன்று இருக்கிறது. அதிலேதான் காலையிலும் மாலையிலும் ஐயர்மார்கள் உட்கார்ந்து ஜபம் செய்வார்கள். சில விசேஷ தினங்களிலே அங்கே விசேஷ ஆர்ப்பாட்டங்களும் நடப்பது உண்டு. சாயங்கால வேளைகளில் அங்கே ராமாயணம், பாகவதம் படிப்பார்கள். இதையெல்லாம் நெருங்கி பார்க்க வேண்டும் என்று சோமு பயலுக்கு அளவு கடந்த ஆசை. ஆனால் பார்ப்பனர்கள் அவனை அருகில் அண்ட விடுவது இல்லை. அடித்து விரட்டி துரத்தி விடுவார்கள். மடத்திற்கு அடுத்தாற்போல் ஓங்கி பரந்து வளர்ந்திருந்தது ஒரு மூங்கில் புதர். மூங்கில் கழிகள் பல தாழ்ந்து வளைந்து ஆற்று ஜலத்தை தொட்டு கொண்டு இருக்கின்றன. ஆற்று ஜலம் ஓடுவதால் எழுந்த குறு குறு சப்தத்துடன் மூங்கில் இலைகளுக்கிடையே சலசலவென்று காற்று புகுந்து விளையாட சப்தமும் கலந்து வெகு அற்புதமாக இசைத்தது. அந்த மூங்கில் புதரும் அதை ஒட்டிய படுகை பிரதேசமும் அக்ரஹாரத்து பிள்ளைமார் கோயிலைச் சேர்ந்தவை. கரைமேட்டின் மேலே ஒரு மரம் மஞ்சளாக பூத்து குலுங்குகிறது. அந்த மரத்திலே இலையே இல்லை. வெயில் பொசுக்கும் உச்சி வேளையில் தங்கப்பாளங்கள் பற்றி எறிவது போல காட்சி தந்த அந்த புஷ்பங்களை தவிர அந்த மரத்திலே ஓர் இலை கூட இல்லை. வெயில் வேளையிலே பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமான காட்சி இது.
அதற்கு அடுத்து உள்ளது ஒருகரை ஐயர் படுகை. சாதாரணமாக இந்த மாதிரி படுகைகளிலே வாழை தோட்டம் போடுவதுதான் பழக்கம். ஆனால் ஒருகரை ஐயர் பட்டணம் வரையில் போய் படித்தவர். கண்டு முதலுக்கு கூட சட்டை போட்டுக் கொண்டுதான் போவார் அவர். அப்படிப்பட்டவர் மற்றவர்களைப் போல தாமும் படுகையில் வாழையே போடுவானேன் என்று ஒரு வருஷம் கரும்பு போட்டார். நன்றாக விளைந்தது, நல்ல லாபம். அடுத்த வருஷமே அக்ரஹாரத்திலும் பிள்ளைமார் தெருவிலும் இருந்த மிராசுதாரர்கள் சிலர் தங்கள் படுகைகளிலும் கரும்பு சாகுபடி செய்தார்கள். ஆனால் அந்த வருஷம் ஒரு கரை ஐயர் தம் படுகையில் கரும்பை சாகுபடி செய்யவில்லை, புகையிலையை சாகுபடி செய்தார். அதற்கு அடுத்த வருஷம் கத்தரி தோட்டம் போட்டார். ஒரு கரை ஐயர் படுகைக்கு அப்பால் கிழக்கேயும் படித்துறைக்கு மேற்கேயும் நெடுக வாழை தோட்டங்களே இருந்தன. காவிரிக்கரை மேடு நெடுக பலவித மரங்கள் ஓங்கி வளர்ந்திருந்தன. மாவும் பலாவும் அதிகம். புளிய மரங்களும் நெட்டிலிங்க அதாவது அசோக மரங்களும் உண்டு. ஆங்காங்கே தென்னஞ்சோலைகளும் தென்பட்டன. சர்வமானிய துறைக்கு நேர் எதிரே அக்கறையில் தெரிந்தது மாங்குடி ஐயனார் கோயில். சிறிய கோயில். வெளேரென்று வெள்ளை பூசி சிவப்பு காவிப்பட்டைகள் பளிச்சென்று தீட்டப்பட்டிருந்த சுவர்கள். கோயிலுக்கு எதிரே ஓடத் தயாராக நிற்பது போல முன்னங்கால்களை தூக்கி கொண்டு தேசிங்கராஜனுடைய நீலவேணியைப் போல கம்பீரமாக நின்றது ஒரு பெரிய மண் குதிரை. ஓடுவதற்கு தயாராக நின்ற அந்த குதிரை என்றாவது ஒரு நாள் இரவு ஓடியே போயிருந்ததானால் மறுநாள் ஊர்க்காரர்கள் என்னதான் சொல்லுவார்கள் என்று சோமு அடிக்கடி எண்ணி பார்ப்பது உண்டு. அந்த மண் குதிரைக்கு அப்பால் விசாலமான கீற்றுக் கொட்டகை. அதிலே உட்கார்ந்து அடிக்கடி திரௌபதி கதையும் அல்லி அரசாணி கதையும் கேட்டிருக்கிறான் சோமு. எண்ணிறந்த கதைகள், உலக அனுபவங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி உருட்டி தருவது போன்ற கதைகள் பலவற்றை அவன் ஏழு வயசுக்குள்ளேயே கேட்டு அனுபவித்து இருந்தான். அக்கறையில் ஐயனார் கோயிலுக்கு கிழக்கே ஒரு தாமரை குளமும் ஒரு சிறு மடமும் இருந்தன. அந்த மடத்தின் ஓட்டுக்கூரை மட்டும்தான் சர்வமானிய திருத்துறையிலிருந்து தெரிந்தது. மடத்துக்கு அப்பால் அழகான ஒரு தென்னஞ்சோலையின் மத்தியிலே இருந்தது கீழமாங்குடி கள்ளுக்கடை. அந்த இடத்துக்கு போகவே கூடாது என்று அவன் ஆயாள் எத்தனையோ தடவை சொல்லியிருந்தும் அவன் இரண்டொரு தடவை அங்கேயும் போய் பார்த்திருக்கிறான். ஆனால் அவன் போன சமயங்களில் அவன் கவனத்தை கவரும்படி அங்கே எதுவும் இல்லை. ஐயனார் கோயிலுக்கு கிழக்கே இருந்த படுகை கோயில் தோட்டம், அடர்ந்த காடு. அதிலே பாம்பு முதலியவற்றின் சஞ்சாரம்தான் அதிகமே தவிர மனித சஞ்சாரம் எப்பொழுதுமே வெகு குறைவு.
ஐயனார் கோயிலுக்கு மேற்கே படுகை இல்லை. கரையும் கரைமேடும் கலந்து விட்டன. காவேரி ஆறு அங்கே சற்று வளைந்து படுகையை அரித்து விட்டது. கரை ஓரத்திலே ஓர் இலவ மரம் ஓங்கி வளர்ந்து இருக்கிறது. கோடையிலும் சரி மாரியிலும் சரி அந்த மரத்திலே இலைகள் அதிகம் காண முடியாது. அந்த இலவ மரத்திற்கு அடுத்தாற் போல வேறு ஒரு மரம் இருந்தது. அது என்ன மரம் என்று சோமுவுக்கு தெரியாது. சாத்தனூரிலே இருந்த வேறு யாருக்குமே தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மரத்திலே சங்கிலி கருப்பன் வாசம் செய்ததாக ஊர் ஜனங்கள் சொல்லிக் கொண்டார்கள். கீழமாங்குடி கள்ளுக்கடையிலிருந்து நிதானம் தவறி குடித்துவிட்டு வருகிறவர்கள் கூட அந்த மரத்தடியிலே போக மாட்டார்கள். பகலிலும் இரவிலும் லேசாக காற்றடித்தாலும் போதும், அந்த மரத்தின் உச்சியிலிருந்து இரும்பு சங்கிலி கலகலப்பது போன்ற சப்தம் கேட்கும். ஆடி மாசத்திலே காற்று சுழன்று சுழன்று விசிறி விசிறி அடிக்கும் போது ஒரு நிமிஷம் கூட ஓயாமல் சங்கிலி சப்தம் கேட்கும். சாத்தனூர் பூராவும் கேட்கும். பயங்கரமான சப்தம் அது. சங்கிலி கருப்பன் விஷயம் உண்மையோ என்னவோ, ஆனால் அந்த பயம் என்னவோ உண்மையானதுதான். அதற்கு அப்பால் மேற்கே மாமரங்கள் தெரிகின்றன. அவை கோயிலுக்கு சொந்தமான தோட்டங்களைச் சேர்ந்தவை. அதற்கு அப்பால் வேர்க்கடலை பயிரிடப்பட்டிருக்கும் பிரதேசம் இருக்கிறது என்று சோமுவுக்கு தெரியும். அவன் தன் ஆயாளுடன் அடிக்கடி அந்த பக்கம் போயிருக்கிறான். அதற்கு அப்பால் அரிசலாறு இருக்கிறது. காவிரி ஆற்றங்கரையிலே சர்வமானிய துறையிலே நின்று படைபடைக்கிற வெயில் காலத்திலும் கொட்டுகிற மழை காலத்திலும் சோமு மிகவும் இன்பமான பல நாழிகைகளை கழித்திருக்கிறான். அனுபவத்துக்கும் அறிவுக்கும் விரிந்து விரிந்து மேலும் வேண்டும், இன்னும் வேண்டும், இது போதாதே, வேறு என்ன, வேறு என்ன இருக்கிறது உலகத்திலே என்று துடியாக துடித்துக் கொண்டிருக்கும் இளம் உள்ளத்தின் ஆர்வத்தை அறிந்தவர்களே இந்த அனுபவங்களின் ஆழத்தையும் தரத்தையும் கற்பனை செய்து பார்க்க முடியும். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.